ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, இந்த ஹஞ்சு ஹீரோயின் கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பா. உன்னை மாதிரி லோ கிளாஸ் ஆட்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப கோவமாக இருக்குது, உங்களெல்லாம் நான் சேர்த்துக்கிறதே கிடையாது, ஏன்னா அந்த மாதிரி பணக்கார பசங்க கிட்ட வந்து சீப்பாக பேசி பழகுவீங்க அப்படின்னு தப்பாக பேசுகிறா. இதை கேட்டுட்டு ஹீரோயினுக்கு கண்ணில் கண்ணீர் தேங்கி நிற்குது. இருந்தாலும் அதை வெளியே காமிச்சிக்காம, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நாங்கள் ரெண்டு பேரும் தாத்தா சொன்னதுனால மட்டும் லவ் பண்ணுறோம் டேட் பண்ணுறோம்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உன்னை விட பெரிய முட்டாள் வேறு யாரும் கிடையாது. எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கிறதுனால மட்டும்தான் நாங்கள் லவ் பண்ணுறோம் டேட் பண்ணுறோம். உனக்கு ஒருவேளை அவரை பிடிச்சிருந்துச்சுன்னா நீ அவர்கிட்ட தான் போய் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கணும். சும்மா சும்மா அவர் கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட வந்து நொட்டு டொஸ்க்குன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு ஹீரோயின் அசிங்கப்படுத்தி விட்டுறா. கரெக்டாக அந்த இடத்துக்கு ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்துடுறான். டடா நீ இங்கே என்ன பண்ணுற, வா அங்கே போகலாம் அப்படின்னு வெளியே கூப்பிடும்போது, இல்லை நான் இங்கேயே வெளியே வெயிட் பண்ணுறேன், தாத்தா வந்தால் மட்டும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்லிடுறா. ஹீரோவோட ஃப்ரெண்டோ ஹஞ்சுவை இழுத்துட்டு போகலான்னு பார்க்கும்போது ஹஞ்சுவும் கையை தள்ளி விட்டுட்டு வேகமாக அங்கேருந்து கிளம்பிடுறா. ஹீரோவோட ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட எல்லாத்தையும் சொன்னதும் ஹீரோவும் ஹீரோயினை தேடி போய், என்னாச்சு ஏன் டல்லாக இருக்க, உன்னை யாராச்சும் எதுவும் சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறான். சச்சா அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹீரோயின் அமைதியாக உட்காந்துருக்கா. சரி நீ சாப்பிட்டியா அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. வா நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட போகலாம் அப்படின்னு ஹீரோயினை கூப்பிட்டு போகிறான் ஹீரோ. ஆனால் இது வரைக்கும் ஹீரோயின் ஹீரோவோட கையை பிடிக்க ஒரு மாதிரி இந்த இடத்துல பயந்துருப்பா. இப்போ ரொம்ப தைரியமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹீரோவோட கையை பிடிச்சிட்டு நடக்கிறா. இதை பார்த்துட்டு ஹீரோவே கேட்குறான், என்னாச்சு மேடம், நானே என் கையை பிடிச்சிக்க அப்படின்னு சொன்னா கூட இல்லைல்ல ஒரு மாதிரி இருக்கு ஆளுக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னேன், இப்போ நீயே இவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு வர அப்படின்னு கேட்டதும் அப்போ தோணலை, இப்போ எனக்கு அது தோணுது அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இப்போ ரெண்டு பேரும் ஒரு டேபிளில் போய் உட்காடுறாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு தேகாவோட அம்மா வர்றாங்க. தேகாவோட அம்மாவை பார்த்ததும் ஹீரோயின் டக்குன்னு எந்திரிச்சு நிற்கிறா. என்ன நீ இன்னும் இவனை டேட் பண்ணிட்டா சுற்றிட்டு இருக்க, இவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு மட்டும் மனசில் நினச்சிடவே நினச்சிடாத, ஏன்னா இவன் தன்னோட சொந்த அம்மாவையே ஒழுங்காக பார்த்துக்கிறது கிடையாது, தூர விலக்கி வச்சிருக்கான் அப்படின்னு தேகாவோட அம்மா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ஹீரோயின் அப்படியே முழிச்சிட்டு இருக்கும்போதே ஹீரோவோட இப்போ இருக்காங்க இல்லையா அந்த அம்மா வந்துடுறாங்க. ஏய் லூசா நீ என்ன பேசிட்டு இருக்க, அதுவும் பார்ட்டி நடக்கிற இடத்துல இந்த மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு தேகாவோட அம்மாவை ஹீரோவோட அம்மா சத்தம் போடுறாங்க. அவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ ஹீரோவோட அம்மா ஹீரோயின் கிட்ட சொல்கிறாங்க, நீ எதுவும் கவலைப்படாதம்மா, உன்னை வேற யாரும் இங்கே எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீ கேஷுவலாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹீரோயினும் நல்லா தான் பேசுகிறா, அவங்க அம்மாவும் நல்லா தான் பேசுகிறாங்க. இப்படியே நிறைய கெஸ்ட் வந்துட்டு இருக்கிறதுனால ஹீரோவை அவங்க அம்மா கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு கெஸ்ட்டுகிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோவை தனியாக கூப்பிட்டு வந்து, ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் அந்த பொண்ணு பக்கத்துலேயே ஓட்டிகிட்டு இருந்தேன்னா வர்றவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோ அப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்லிடுறாங்க. இது ஹீரோயினோட காதில் விழுந்துருது. அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்னடா நம்மளை ரொம்பவே தாழ்த்தி பேசுகிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இதுக்கு மேலே அவளால் அங்கே இருக்க முடியல, இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறா. ஹீரோ வந்ததுமே எனக்கு இந்த மாதிரி தலை வலிக்குது, நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இல்லை தாத்தாவை பார்த்துட்டு போ அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, இல்லை தாத்தாவை நான் இன்னொரு நாள் பார்த்துக்கிறேன், நான் இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு ஹீரோயின் சொன்னதுமே சரி வா அப்படின்னு ஹீரோயினை வெளியே கூட்டிகிட்டு வரான் ஹீரோ.
வா நான் உன்னை வீட்டில் போய் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, இல்லை இல்லை வேண்டாம் நானே போய்க்கிறேன், உங்களுக்கு இங்கே நிறைய வேலை இருக்கும் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. சரி அப்போ நானே டாக்ஸி புக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ டாக்ஸி புக் பண்ணி அதில் ஹீரோயினை வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறான். ஹீரோயின் டாக்ஸியில் வர வர அங்கே நடந்த ஒவ்வொரு விஷயமும் அவளுக்கு ஒரு மாதிரி மனசுக்குள்ளே உறுத்திட்டே இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டுக்கு வந்துடுறா. ஹீரோயினோட ஃப்ரெண்ட் அங்கே ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு ஏன் என்ன நடந்துச்சு எப்படி இருந்துச்சு அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக விசாரிக்க ஹீரோயின் ரொம்ப டல்லாக வந்து உட்கார்றா. ஹீரோயின் கிட்ட ஃப்ரெண்டு கேட்குறா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லடி என்னால் அங்கே ஒரு நிமிஷம் கூட ஒழுங்காக இருக்க முடியல, அவரோட வசதி வாய்ப்புலாம் இருக்கிற உலகம் வேற, நம்மளோட உலகம் வேற, நான் அவர் கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறதே ஒரு கனவு தான் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. இந்த நேரத்தில் கரெக்டாக ஹீரோ கால் பண்ணுறான். அவன் அங்கே அவ்வளோ பிஸியாக இருந்தாலுமே இங்கே ஹீரோயின் வந்திருப்பாளா வீட்டுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக கூப்பிட்றான். என்னாச்சு நீ வீட்டுக்கு வந்துட்டியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நீங்கள் ஏன் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்க, வந்த கெஸ்ட்டை கவனிங்க அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இல்லை பரவாயில்ல, இப்போ உனக்கு தலைவலி எப்படி இருக்குது, நீ ஒன்றும் சேஃபாக தானே இருக்க அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, ஆமாம் நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இல்லை என்னோட ஆன்ட்டி பேசுனதை பற்றிலாம் நீ ரொம்ப பெருசாக எதுவும் எடுத்துக்காத அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, உங்களோட ஆன்ட்டி பேசுனது என்னை விட உங்களை தான் ரொம்ப அதிகமாக காயப்படுத்திருக்கோம், அதனால் நீங்கள் தான் அதை பற்றி யோசிக்கணும் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. சரி ஓகே நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னு ஹீரோவும் ஃபோன் காலை கட் பண்ணிடுறான். இப்போ ஹீரோயின் அப்படியே நைட்டு படுத்து தூங்குறா. ஆனால் அவளால் நிம்மதியாக தூங்க கூட முடியல. இப்படி நம்ம ரெண்டு பேரோட லைஃப் ஸ்டைலும் வேறு வேறு மாதிரி இருக்கே, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கா. இப்படியே மறுநாளும் ஆகுது. அங்கே ஹீரோவோட அம்மா அவங்க தாத்தாவை மீட் பண்ணி பேசுகிறாங்க. ஹீரோவுக்கு அந்த டாடா பொண்ணு வேண்டாம், நம்ம வேற ஏதாவது பொண்ணை பார்த்து ஹீரோக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லும்போது தாத்தா கேட்குறாரு, ஏன் உனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அந்த பொண்ணை பிடிக்கலன்னு நான் சொல்ல முடியாது, ஆனால் அந்த பொண்ணோட ஸ்டேட்டஸ் வேறு நம்மளோட ஸ்டேட்டஸ் வேறு, ஹீரோவுக்கு ஹஞ்சு தான் கரெக்டாக இருப்பா எல்லா விதத்துலேயும், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா ஹீரோ நிறைய விஷயங்கள்ல ஸ்ட்ரகிள் பண்ணுவான், அந்த பொண்ணும் நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணும், இது அவனுக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும், என் பையனுக்கு அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலை நான் கொடுக்க விரும்பலை அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.